பேசும்போது சிலர் சொன்னாங்க, கிளாசிஃபிகேஷனால் வரக்கூடிய விவகாரம் கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டில் ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற கோர்ட்டு ஒரு விதமாக சொல்லுது, இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கோர்ட்டு இன்னொரு விதமாக சொல்லுது. ஆக மொத்தத்தில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இது எந்த ஐட்டம்க்கு நான் என்ன எந்த வரி எந்த அமௌண்ட் வரி செலுத்திட்டு நான் மக்களுக்கு இதை விற்கணுன்றது புரியாத பலவிதமான கன்ஃபியூஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால கிளாசிஃபிகேஷனுக்கு கூட நிறைய டைம் ஒதுக்கி அதை அனலைஸ் பண்ணி கிளாசிஃபிகேஷனை சிம்பிளிஃபை பண்ணோம். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அதுவும் தமிழ்நாட்டில் சோஷியல் மீடியா நல்லா பார்க்குறவங்களுக்கு இந்த உதாரணத்தின் மூலமாக அதை சொல்ல விரும்புகிறேன். இந்த கிளாசிஃபிகேஷன் இஷ்யூவோட விவகாரம் எவ்வளோ தூரம் போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடந்துச்சுங்க. அப்போ உத்தரப்பிரதேச அரசு ஜிஎஸ்டி கவுன்சிலை கேட்டாங்க, எங்களுக்கு கீழே தரமட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸஸ் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஒவ்வொரு டேக்ஸ் போடுறாங்க. ஆக்சுவலாக பன்னெண்டு பர்சன்ட் வரி கொடுக்க வேண்டிய ஐட்டமை அஞ்சு பர்சன்ட் வரியில் கு காமிச்சு கொடுத்துட்டு அஞ்சு பர்சன்ட் தான் வரி கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கேட்டகரி ஐட்டம்க்கு பன்னெண்டு பர்சன்ட் கட்ட வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் கட்டுறதில்ல. ஏன் கட்டுறதில்ல? கிளாசிஃபிகேஷனில் இது அங்கே போகலாம் அது இங்கே வரலாங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் வருதுங்க அப்படின்னாங்க. அது என்ன விவகாரம்னு பார்த்தா உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும். நான் இப்போ சொன்னேன்னா எனக்கு எந்த விதமான சங்கோஜமும் இல்லை அந்த அந்த உதாரணத்தை சொல்கிறதுக்கு. Popcorn, உப்பு போட்ட பாப்கார்னா சாக்லேட்டு தீ சர்க்கரை போட்ட பாப்கார்னா? ரோட் சைடில் நம்ம நம்ம ஊரில் எல்லா கிராமப்புற பொருள்களையும் விற்பாங்க. நிலத்துல அந்த பாப்கார்ன் அந்த மக்கா சோளத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த சோளத்தை பொரித்து அது மேலே உப்பு தூ தூவி கொடுக்கறதா இல்லை அதுக்கு மேலே சர்க்கரை தூவி கொடுக்கறதான்றது ஒரு அது ஒரு சின்ன ரோட் சைடு வியாபாரம். இதில் அது சில சமயம் ஒரு பேப்பர் பொட்டலமாக கட்டுறதோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் பொட்டலத்தில் பட்டு கட்டு மெழுகுவர்த்தியில் அப்படி காமிச்சா அது சீலாயிடும், மக்கள் எடுத்துகிட்டு போவாங்க வீட்டுக்கு. இந்த வியாபாரம் பண்ணுறவங்க சின்ன ரோட் சைடில் வியாபாரம் பண்ணுறவங்க மேலே வரி இல்லை, முன்னையும் இல்லை, இப்பவும் இல்லை, நாளைக்கும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் சின்ன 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 தொழில், சிறு குறு தொழில் மேலே எப்போதும் இல்லை. ஆனால் இதையே ஒரு ஃபேக்ட்ரியில் அவங்க நம்கீன் அப்படிங்கிற பேரில் உப்பு போட்ட பாப்கார்னு இல்லை சாக்லேட் பாப் பாப்கார்ன் போட்டு அது மேலே பிராண்டு போட்டு விற்றாங்கன்னா அவங்க மேலே வரி. அந்த வரியில் அஞ்சு பர்சன்ட் உப்புக்கு பதினெட்டு பர்சன்ட் சாக்லேட்டுக்குன்னு கிளாசிஃபிகேஷன் இருந்துச்சு. இதை கொஞ்சம் விளக்கி கவுன்சில் எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி உத்தரப்பிரதேஷ் கேட்டப்போ நாங்களும் விளக்கி எடுத்து சொல்லி நான் அதை மீடியாவில் சொன்னேன். கேள்வி கேட்டாங்க மீடியாக்காரங்க, இங்கே இருக்கீங்க நிறைய பேர்.
அந்த கேள்விக்கு பதில் சொன்னோடனே, என்னது இந்த நாட்டில் ஒரு நிதி அமைச்சர் வந்து Popcorn விலையை பற்றி அவங்க இவ்வளோ Publicல ப்ரெஸ்ஸில் சொல்ல வேண்டிய தேவை வந்துருச்சான்னு எல்லாருக்கும் கிண்டலாக இருந்துச்சு. வரி ஒவ்வொரு ரூபாயும் அதுக்கு கொடுக்க வேண்டிய பதிலும் அதுக்கு ஏற்புடையதா இருக்குதா இல்லையான்றதை எடுத்து சொல்றதும் கடமை எல்லாருக்கும் இருக்கு, மத்திய நிதி அமைச்சருக்கும் இருக்கு. அதை சொன்னது முக்கியம் இல்லை, நீ அதை சொல்ல வந்தியா, பாப்கார்னுக்கு ரெண்டு ரேட்டா அப்படின்னு கேட்டு கேட்டாங்க. சரி, அதையும் எடுத்துக்கிறோம் நம்ம. ஒரு கிரிட்டிசிசமே நான் எப்போ இருந்தாலும் தயங்காம ஏற்றுக்குவேன். இந்த சிஸ்டம்ங்கிறது நான் ஏற்படுத்த ஏற்படுத்தினது இல்லை. ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடியிலேருந்தே அந்த சிஸ்டம் இருந்திருக்கு. அதை ஜிஎஸ்டியில் சேர்க்கும் போது எந்த ரேட்டில் சேர்க்கணும், அஞ்சில் சேர்க்கணுமா பன்னெண்டில் சேர்க்கணுமான்ற முடிவு தான் எடுத்துட்டு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்தாங்க பதினேழில். இது இப்படி நடந்துட்டு இருக்கையில் நடுவில் கோர்ட்டு இதெல்லாம் வந்துச்சு. ஸோ இது கிளாசிஃபிகேஷன்னால வரக்கூடிய ஒரு ஒரு துன்பம்ன்றது நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சு, அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் நாங்கள் இதையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணி உட்காந்துட்டு எப்படி இதை சால்வ் பண்ணுறதுன்னு பண்ணோம். இப்போது உணவுப் பொருட்கள் எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, இல்லை ஜீரோவுக்கு போயிடுச்சு. கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம் இல்லை. சில உணவு உணவுப் பொருட்கள் அஞ்சு, சிலது பன்னெண்டுன்னு போனாதான் இந்த விவகாரம். வேணாங்க, எல்லா உணவுப் பொருளையும் இங்கே போட்டுருங்கன்னு சொன்னதுனால இப்போ அந்த கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம்ங்கிறது இந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு நான் சொன்னேன், பாப்கார்னு உணவுப் பொருள்னு. மீதி எல்லா கேட்டகரியிலையும் கூட அந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணிடுங்க, ஒரே டைப் ஆஃப் குட்ஸ் ஒரே இடத்துல இருக்கட்டும், அதில் சிலது இங்கே சிலது அங்கன்னு போடாதீங்கன்னு அந்த கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளமை கூட இந்த ரிஃபார்மில் பண்ணிட்டோம். ஸோ இப்படியாக ஒவ்வொரு ஐட்டமையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு லாஸ்ட் எட்டு மாசமா, லிட்ரலி எட்டு மாசமா ஒவ்வொரு ஐட்டமையும் பார்த்தோம். அதோட காரண காரியங்களை புரிஞ்சுக்கிட்டு அது எந்த கேட்டகரியில் போடணும்னு. இதை சொல்லும்போது நான் சொல்கிறேன், நல்லா எடுத்து சொன்னாங்க, ஒரு நாளில் பண்ணக்கூடிய ரிஃபார்ம் இல்லை, இல்லை டாரிஃப்னால வந்த ரிஃபார்ம் இல்லை அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க. எட்டு மாதம் முன்னாடி, அதாவது ஆல்மோஸ்ட் எட்டு மாதம் முன்னாடி ஜிஎஸ்டி கவுன்சில் ராஜஸ்தானில் நடக்கிறதுக்கு முன்னாடியே பிரதமர் ஐயா என்னை கூப்பிட்டு ஒரு தூரம் சொன்னாங்க, ஏம்மா இந்த ஜிஎஸ்டி மேலே ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க, எப்படி நம்ம மேலே எல்லாரும் தாக்குறாங்க, இப்படி தாக்கும்போது நம்ம தான் அந்த தீர்மானத்தை எடுத்த மாதிரியும் மாநிலங்களுக்கு ஒரு ரோல் இல்லாத மாதிரி தான் போயிட்டுருக்கு, அவங்க யாரும் வெளியில் வந்து நாங்களும் தான் அதில் இந்த டிசிஷன் எடுத்தோம்னு சொல்ல மாட்டாங்க, ஏன் சொல்லுவாங்க, நம்ம அதை சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதை ஃபர்ஸ்ட் ஃபெப்ரவரி பட்ஜெட் தயார் பண்ணும்போது இந்த பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் நம்ம இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் கொடுக்கறதுக்கான பட்ஜெட் தயார் பண்ணும்போது திருப்பி என்ன ஒரு ஜென்டலாக ஞாபகப்படுத்தினார், ஜிஎஸ்டி அதில் வராது, பட்ஜெட் விஷயம் இல்லை. இருந்தாலும் அந்த சமயத்தில் எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க, ஜிஎஸ்டி வேலை நடந்துட்டுருக்கா, எப்படி போயிட்டுருக்குன்னு. நடந்துட்டுருக்கு சார், நான் அது முடிச்ச பிறகு உங்ககிட்ட வரேன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட மே மாதம் நடு பதினெட்டு இருபதாம் தேதி வாக்கில் தான் அந்த பேக்கேஜ் ரெடி ஆச்சு. அவங்கக்கிட்ட டைம் வாங்கிட்டு முழுமையாக விளக்கி எடுத்து சொன்னேன், மக்களுக்கு நல்லபடியாக ரேட்டு குறையிற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரி எடுத்துகிட்டு ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போங்கன்னு சொல்லி அப்போ சொன்னார் எனக்கு. அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சட்ட ரீதியாக இதை எப்படி பிரித்து பாகுபாடு பண்ணி அவங்களுக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலோட ரூலுக்கு அனுசரணையாக எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்றதை பற்றியும் முடிவெடுத்த பிறகு தான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு முன்னாடி எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய பலவிதமான குரூப்ஸ் இருக்குது, குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னுவாங்க. ஒவ்வொரு குரூப் ஆஃப் மினிஸ்டருக்கும் அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷனையும் பாஸ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அன அனலைஸ் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள், இதுக்கு ஏற்புடையதாக இருக்கா இல்லையான்றதுன்னு. ஸோ அவங்களும் அதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் சரி இது ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எடுத்துகிட்டு போகிறான்னு சொன்ன பிறகு தான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வந்தோம். அதனால இந்த இந்த மாதிரி ஒரு மேஜர் டிசிஷனை, அடுத்த ஸ்லைட் போய், மேஜர் டிசிஷனை எடுக்கணும்னா எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும். அதிகாரிகள் எப்பொழுதும் நம்ம சொல்லுவோம், அரசியல்வாதிகள் மக்கள் ஓட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க பதவிக்கு, ஆனால் அதி அதிகாரிகள் அடக்க முடியாமல் அவங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் கஷ்டப்படுவாங்க அப்படின்வாங்க. பியூரோக்ரஸி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல, செயல் எழுந்து இருக்காங்க, எதிர்கட்சியில் இருந்தாலும் காங்கிரஸ் தான் நடத்துது அப்படின்னு பல விதமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். நான் கேட்குறேன் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கார்பரேட் ரேட் டேக்ஸை குறைச்சதை பற்றி சொல்கிறாங்க, பத்தொம்போது வைங்க அங்கே. இந்த எட்டு மாசத்துல எடுத்து பாருங்க, இன்கம் டேக்ஸ் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ரிலீஃப் கொடுத்ததும் எங்களோட டீமில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களோட ஒர்க் பண்ணதால தான். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல வந்த சட்டத்தை அதுக்கு மேலே இன்னும் கூட்டிக்கிட்டே போனாங்களே தவிர, இங்கே நிறைய பேர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும் nineteen sixty one income tax act ஆக்டில் இன்னும் பலவிதமான மாறுதல் சேருதல் எல்லாத்தையும் சேர்த்து போட்டாங்களே தவிர அதை ஒரு ஒட்டுமொத்தமாக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும் முயற்சி எடுக்கலை. அந்த ஒட்டு மொத்தமாக அதை சீர்திருத்தம் பண்ணுறதுக்கான வேலையும் இந்த லாஸ்ட் எட்டு மாசத்துல, நான் ஜூலை பட்ஜெட்டில் சொன்னேன் இன்கம் டேக்ஸ் மாற்றி காட்டுவோம், அதுவும் இந்த தான் இதே சமயத்தில் நடந்த அந்த இன்கம் டேக்ஸ் ஆக்டோட டிராஃப்ட் பார்லிமெண்ட்ல ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் இருக்கும், செலக்ட் கமிட்டிஸ் இருக்கும். செலக்ட் கமிட்டிக்கு போய் செலக்ட் கமிட்டியில் தீவிரமாக அதை ஆராய்ச்சி பண்ணி சரியா இருக்கா இல்லையான்னு அவங்க கொடுத்த சஜஷன்ஸ் எல்லாத்தையும் கூட நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இன்கம் டேக்ஸ் லாவையும் பாஸ் பண்ணிட்டோம். சுலபமாக எல்லாரும் புரியிறது விதமாக மாற்றப்பட்ட income tax act nineteen sixty ஒனுக்கு அப்புறம் இப்போதான் அந்த ஆக்டை தொட்டு இருக்காங்க. நம்ம அதை மாறுதல் செய்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண வச்சோம். இந்த எட்டு மாசம்தான்.
அதே எட்டு மாசத்துல இந்த ஜிஎஸ்டி மொத்தமாக சிம்பிளிஃபை பண்ணி கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் பண்ணி, இதில் பலவிதமான சிஸ்டம் ரிஃபார்மும் இருக்குது. அதில் ஒன்று நான் சொன்னேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்தவங்க கம்பெனியில் முதல் முறையாக ஆரம்பிக்கிறீங்க இல்லை தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஜி ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்டர் பண்ணணும், வந்தவங்களுக்கு மூணே நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி உங்களோட ரீஃபண்டு சிறு குறு தொழில்களுக்கு அதே கஷ்டம். நிறைய முறை சொல்லிருக்காங்க, ரீஃபண்ட் எங்களுக்கு சரியான த சமயத்தில் கிடைக்க மாட்டேங்குது, அது லாக்அப் ஆகிடுது, அங்கே உங்கள் கையில் வச்சுக்கிறீங்களே தவிர எங்களுக்கு இல்லை, பேங்க்கில் அடிஷ்னலாக எங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படி நடத்துறது அப்படின்ற கேள்வி, ஜெனுவின் கேள்வி வந்துகிட்டே இருக்கும். இந்த ரிஃபார்ம் மூலமாக உங்களுக்கு நூறுரூவா ரீஃபண்ட் வரணும் அப்படின்னு இருந்ததுன்னா தொண்ணூறு ரூபாய் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொடுத்துட்றோம், கேள்வி கேட்பதில்லை. நைன்டி பர்சன்ட் ரீஃபண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். மீதி பத்து பர்சன்ட் வேற ஏதாவது மிஸ்ஸிங் இருக்குதான்னு பார்க்கறதுக்கு வச்சுக்கிட்டு அதையும் இல்லைன்னா அந்த பத்து பர்சன்ட்டையும் கொடுத்துருங்க அப்படின்ற அந்த சீர்திருத்தமும் இந்த மூலமாக வந்திருக்கு. ஸோ எல்லா விதத்துலையும் சிஸ்டமும் ரிஃபார்ம் ஆயிருக்கு, கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிட்டோம், மெஜாரிட்டி குட்ஸை எடுத்துகிட்டு போய் அஞ்சுலையும் போட்டுட்டோம். அதனால இது ஒரு பெரிய ஒரு சிஸ்டம் கிளீனிங் ரிஃபார்ம். ஸோ இதன் மூலமாக ஜிஎஸ்டி ரிஃபார்ம்னு சொல்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, ஜிஎஸ்டி ரிஃபார்ம் இருக்கவே இருக்கு. ஆனால் ஒரு பொருள் வாங்கி நான் இன்னொரு பொருளாக அதை தயார் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறேனோ உள்நாட்டில் விற்கிறேனோ பொருளுடைய இன்புட் காஸ்ட்டும் குறைய போகுது. நாட்டில் ஒரு பெரிய விதமான ஒரு மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் மூலமாக வந்திருக்கு. இதை ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு அஞ்சு விதமான பாயிண்ட்டை மனசில் வச்சுட்டு பண்ணோம். டெய்லி யூஸ் ஐட்டம்ஸில் மாறுதல் வருமா? ஏழைகளோ இல்லை நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கான டெய்லி யூஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணுறோமா? விவசாயிகளுக்கு உதவியாக இருக்குமா? அதே மாதிரி சிறு குறு தொழிலுக்கு அவங்களுக்கு முதலீடு போட்டு வாங்கக்கூடிய பொருட்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் குறைச்ச விலையில கிடைக்குமா? அஞ்சாவது ஃபைனலாக நாட்டுக்கு நம்ம நாட்டு எக்கானமி நல்ல விதமாக சீக்கிரமாக வளர்கிறதுக்கு வேணுங்கிற சில செக்டர்ஸ் இருக்குது, அந்த செக்டர்ஸ்க்கு இதனால பெனிஃபிட் வருமா அப்படின்ற அந்த அஞ்சு மூலமாக தான் நாங்கள் இந்த சிஸ்டம் மாறுதல ஒரு பிரின்சிபல்டு பாலிசி ட்ரிவன் எக்ஸசைஸாக பண்ணோம். ஏதோ எங்களுக்கு இங்கே தோணுச்சு, எனக்கு பிடிச்சவர் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த தொழிலை, இல்லை அந்த ஸ்டேட்டுக்கு வேணும் அதனால் அவங்களுக்கு பண்ணுங்கன்னு இந்த ரேண்டமாக பண்ணாமல் அஞ்சு பாலிசி பிரின்சிபல்ஸ் வச்சுக்கிட்டோம். அந்த பாலிசி பிரின்சிபல்ஸ் மூலமாக ரேட்ஸை ஒன்று ஒன்றுத்துலேயும் ரேட்டை அனலைஸ் பண்ணோம். இதில் அஞ்சுத்தையும் சர்வ் பண்ணுதா இல்லை அஞ்சில் ஒன்னே ஒன்றுத்தையாவது சர்வ் பண்ணுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த ரிஃபார்ம் பண்ணோம். அதனால் இது ஒரு பெரிய ரிஃபார்ம். எக்கானமிக்கு சீக்கிரமாக வளரக்கூடிய இந்த நிலையில் இருக்கும் பாரத நாட்டை விகசித் பாரத், அதாவது முழுமையாக வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நாடாக ஏ உருவாக்கணுன்ற அந்த பிரதமருடைய அந்த நோக்கத்தை சீக்கிரத்தில் நிறைவேற்றுறதுக்கான ஒரு வழிமுறைன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ டேக்ஸ் ரிஃபார்ம்ங்கிறது நம்ம நாட்டில் எப்பொழுதும் நடக்காத அளவுக்கு டைரக்ட் டேக்ஸும் ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம், இன்டைரக்ட் டேக்ஸையும் ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம். இது மக்கள் வரவேற்பு இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதை அனௌன்ஸ் பண்ண அன்னிலேருந்து தொழில் வர்த்தகம் எல்லாரும் அவங்க அவங்க தரப்புலேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அதை பற்றி பேசுனாங்க. நேத்தி கூட உட்காந்து யாரோடய பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், எனக்கு மெசேஜ் இப்போ தான் வந்திருக்கு. ஒவ்வொரு பெரிய கம்பெனியும் சொல்கிறாங்க, நாங்கள் கட்டாயமாக மக்களுக்கு இதை பாஸ் ஆன் பண்ணுவோம் அப்படின்ட்டு. நடுவில் மீடியா மூலமாக எல்லாமோ செய்தி வரது இல்லை, நாங்கள் பாஸ் ஆன் பண்ண மாட்டோம்னு சொன்னதாக நான் அதுக்கப்புறம் ஆச்சரியமாட்டேன், என்ன மீடியாவில் இப்படி வருது ரிப்போர்ட்டுன்னு. இல்லைங்க, எல்லா கம்பெனியும் அவங்க தரப்புலேருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, நாங்கள் பாஸ் ஆன் பண்ணுறோம், மக்களுக்கு இதை பாஸ் ஆன் பண்ணுவோம். ஒவ்வொரு கம்பெனி சொல்லியிருக்காங்க. நான் லிஸ்ட்டு கையில் எடுத்துகிட்டு வரல. அதில் பல விதமான H U L, Hindustan Unilever Limited, Godrej அப்படின்னு டாபர், இன்னும் பல கம்பெனிகள் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு அவங்க எல்லாரும் அந்த ரேட்டை பாஸ் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் இங்கேயும் மேடையில் நான் அதே பேச்சை தான் கேட்டேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. மோடி ஐயா மக்களுக்கு நலன் கோரி செஞ்சார் இந்த ரிஃபார்மை. நம்மளும் நம்மளுடைய டை சைட்லேருந்தும் அந்த மக்களுக்கு அந்த ஆது ஆதாயம் போய் சேர வேண்டிய முயற்சி எடுக்கணும். அதோடு இல்லாமல் இந்த புக்கு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, இங்கிலீஷும் தமிழ்லையும். இதில் சிஸ்டம் ரிஃபார்ம் என்ன, அதை தவிர நான் இப்போ சிம்பிளாக கொஞ்சம் ஒன்று ரெண்டு விஷயங்கள் எடுத்து சொன்னேன், அதையும் எலாபரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. கடைசி ரெண்டு செக்ஷன் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டுக்கு இந்த gst reform மூலமாக எந்தெந்த பொருட்கள், நம்மளும் சோப்பு, டூத் பேஸ்ட்டு, எண்ணெய் பல நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணால் கூட தமிழ்நாட்டுக்கென சில குறிப்பிட்ட பொருட்கள் இருக்கின்றன. அந்த பொருட்களோட லிஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். அதை தவிர இந்த லாஸ்ட் செக்ஷனில் இப்போது பவானி ஜமக்காலம், தஞ்சாவூர் பொம்மைகள், தென்னை நாரோட பண்ணக்கூடிய பொருட்கள், அப்படியாக ஒவ்வொரு ஐட்டமையும் கொடுத்து அது எந்த ரேட்டுக்கு குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அது எந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலுக்கு அது உதவியாக இருக்குன்றதையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கலி தமிழ்நாட்டுக்கு இதனால் என்ன இம்பேக்ட் இருக்குன்றதை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் நல்லபடியாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இது தவிர கடைசி செக்ஷனில் செக்டர் வைஸ் இப்போது அவங்க கொடுத்துருக்க உதாரணம் ஃபார்மர்ஸ் அண்ட் இரிகேஷன், விவசாயிகளுக்கு இந்த இதன் மூலமாக என்ன கிடைக்கிது, என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் குறைச்சிருக்காங்க, எந்த மா மாவட்டத்துக்கு அது இமீடியட்டாக பெ பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றதையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. Vehicles and mobility, personal care, household, kitchen, பாத்திரம், வீட்டுக்கு உபயோகப்படுத்த பாத்திரத்தை கூட ரேட்டு குறைஞ்சிருக்குன்றதை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த புக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு இண்டெக்ஸ் மாதிரி எல்லாம் கிடைச்சிரும், என்னெல்லாம் ரிஃபார்ம், என்ன பொருள் விலை குறையுது. அதனால் இதை கொஞ்சம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள், எல்லாரும் அதனால் பயனடைவாங்க. மக்களுக்கும் மக்கள் இந்த தொழில் வர்த்தகம் எல்லாருக்கும் சேர்த்து போட்டு இந்த gst மூலமாக நல்ல ஒரு தாக்கம் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த சிட்டிசன்ஸ் ஃபோரம் நல்ல இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நடத்துகிறாங்க. அவங்கள ஆர்கனைஸ் பண்ணுற ராகவன், சுந்தர்ராமன், பாஸ்கர், முரளி, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் ஒரு ச ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து இதை இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.